சீக்கியர்கள்னாலே டர்பன் வச்சிருப்பாங்க, தாடி வச்சிருப்பாங்க, அதை தாண்டி ஒரு கத்தியை கண்டிப்பா வச்சிருப்பாங்க அப்படிங்கிறது பொதுவான நம்பிக்கை. அதை தாண்டி சீக்கியர்களுக்குன்னு தனியா ஒரு போர்ப்படையே இருக்கு. தலைநகர் டெல்லியில பஞ்சாப் விவசாயிகள் போராடனப்போ அவங்கள பந்தாட நினைச்ச காவல்துறையை பயந்தோட செய்து விவசாயிகளுக்கு அரணா நின்றது இந்த நீல நிற போர்ப்படை தான் ஃபயர்லாம் விட்டாங்க அந்த சமயத்துல. இப்படி சீக்கியர்களுக்குன்னு சொந்தமா கத்தி தனி போர்ப்படைன்னு உருவாகிறதுக்கு காரணம் சீக்கியர்களின் ஆறாவது குருவான குரு Hargobind சிங். சீக்கியர்கள்னா அஞ்சா சிங்கங்களா வீரத்துக்கு பெயர் பெற்றவங்கன்னு நாம நினைக்கிறோம். ஆனா ஒரு காலத்துல சீக்கிய மார்க்கம் உருவான போது அது அமைதியின் உருவமா மட்டும்தான் இருந்துச்சு. ஆனா மரங்கள் ஓய்வை விரும்பினாலும் காற்று விடுவதில்லைங்கிற மாதிரி புவியியல் ரீதியா இந்திய துணைக்கண்டத்துக்குள்ள வந்த ஒவ்வொரு படையெடுப்பும் இயல்பாவே பஞ்சாப்பை தாண்டி தான் வரணுங்கிறதால சீக்கியர்கள் பல பாதிப்புகளை சந்திக்க வேண்டியதா இருந்துச்சு. இந்த நேரத்துலதான் சீக்கியர்களின் ஐந்தாவது குருவான அர்ஜனை முகலாய மன்னர் ஜஹாங்கீர் கொல்ல அவரது மகன் குரு Hargobind சிங் சீக்கியர்களின் ஆறாவது குருவா பதவிக்கு வர்றார். வந்தவர் சும்மா இல்லை, சீக்கியர்கள் பாதுகாப்பா இருக்கணும், சீக்கிய மதம் உயிர்ப்போட இருக்கணும்னா அதுக்கு ஆயுதம் கண்டிப்பா ஏந்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்தாரு. அதையே தன் மார்க்கத்தின் வழிபாடாவும் மாத்தினார். அதுக்கப்புறமா தான் சீக்கியர்கள் ஒரு ஆயுதம் ஏந்தி இருக்க வேண்டியது சீக்கிய மதத்துல கட்டாயமாவே மாத்தப்பட்டுச்சு. அதே மாதிரி சீக்கியர்களின் மிக புனித தலமான கோல்டன் டெம்பிளுடைய அகாலி தத்தை உருவாக்கினவரும் குரு Hargobind சிங் தான். இன்னைக்கு நமக்கு தெரியக்கூடிய சீக் மதத்திற்கு அடித்தளம் அமைத்தவரும் சீக்கியர்களுக்கு என்றும் நிலைக்கும் அடையாளத்தை வாங்கி தந்தவருமான குரு Hargobind சிங் நினைவு நாள் இன்று.
இதே மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு Big Bang Bogan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.